ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாங்கள் மார்க்கெட் போயிட்டு வந்தேன். அதில் வந்து தக்காளி வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ரெண்டு கிலோ வந்து முப்பது ரூபா. கத்திரிக்காய் வந்து அரை கிலோ பத்து ரூபா. உருளைக்கிழங்கு வந்து இருபது ரூபா. காலிஃப்ளவர் வந்து இருபது ரூபா. வெண்டைக்காய் வந்து முப்பத்தஞ்சு ரூபா. ரெண்டு முருங்கைக்காய் வந்து இருபது ரூபாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் வந்து கழுவி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். தக்காளியை கழுவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்றா நல்லா கழுவிக்கலாம். இப்போ வந்து காய போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வெங்க வெண்டைக்காய் போட்டுக்கலாங்க. காய வச்சுக்கலாம். கத்திரிக்காய் கழுவிக்கலாங்க. இப்போ இதையும் நம்ம காய வச்சுக்கலாங்க. காலிஃப்ளவர் கழுவி வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டுக்கலாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து காய்கறி எல்லாம் கழுவி நம்ம காய வச்சாச்சு. இப்போ இதை எல்லாமே காஞ்ச பிறகு ஒரு ஒரு கவராக வந்து போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். அடுத்தது வந்து கருவேப்பிலை வந்து போட்டு வைக்க போகிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம்.